தமிழகத்தின் தெற்கு கடற்கரை கன்னியாகுமரி அருகே பரந்து விரிந்த இந்திய பெருங்கடல். அந்த ஆழ்ந்த நீல அலைகளின் கீழ் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் ஒரு மாபெரும் நிலப்பரப்பு இருந்ததாக பழமையான தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலம் kumarikandam என அழைக்கப்பட்டது. பழைய சங்க இலக்கியங்களில் இந்த நிலம் வளமான நகரங்கள், துறைமுகங்கள், கோட்டைகள், பயிர்ச்செய்கைகளால் நிரம்பி இருந்ததாக வர்ணிக்கப்படுகிறது. ஆனால் ஒரு காலத்தில் பேரழிவு தாக்கியதால் பெரும் நிலநடுக்கம், அதனைத் தொடர்ந்து வந்த சுனாமி அலைகள் முழு நிலப்பரப்பையும் கடலின் ஆழத்தில் மூழ்கடித்தன. புராணங்களில் சொல்லப்படும் ஒரு கதையின்படி, மூழ்கும் முன் நகரத்தின் கோவில்களில் சங்கு, மிருதங்க ஒலி எழுந்தது. மக்களின் அலறல் அலைகளின் இரைச்சலில் கலந்தது. இன்றளவும் கன்னியாகுமரியின் சில மீனவர்கள் அமைதியான இரவுகளில் கடலடியில் இருந்து சங்கு, யாழ் இசை கேட்கப்படும் என்கிறார்கள். சிலர் கடலடியில் பழைய கட்டிடங்கள், தூண்கள் போன்றவற்றைக் கண்டதாகவும் சொல்கிறார்கள். இதனால் kumarikandam வரலாற்றின் ஒரு மறைக்கப்பட்ட உண்மையா, அல்லது தலைமுறைகள் கடந்து வந்த ஒரு மர்ம புராணமா? பதில் இன்னும் கடலின் அடியில்தான் புதைந்திருக்கிறது. இதுபோன்ற மர்மங்களை அறிய World Ahoy சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.